அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கேன். நம்ம மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோவை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம நந்தினியும் சூர்யாவும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் தமிழக வெற்றி கழகம் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மூன்று முடிச்சு ஃபேன்ஸ் அனைவருமே இவ்வளவு நாள் ஆசைப்பட்டாங்க, நந்தினியும் சூர்யாவும் எப்போ ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு கிட்டு. அது வந்து இப்ப நடந்துட்டு. அதாவது நம்ம நந்தினி வந்து நம்ம சூர்யா கையை பிடிச்சி மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சூர்யா வந்து நம்ம நந்தினி கன்னத்தை கிள்றதும் அப்படியே அது பாக்குறதுக்கு வந்து வேற ஜாலியா இருந்தது. அதுக்கு அடுத்து அப்படியே நம்ம சூர்யா அப்படியே மனசு அப்படியே மாறி நம்ம நந்தினியை அப்படியே ரொம்ப ஆசைப்பட புறப்பட்டாரு. அதுக்கு அடுத்து ரெண்டு பேரும் அப்படியே ஓடி பிடிச்சு விளையாண்டாங்க. அது வந்து பாக்குறதுக்கு வந்து சூப்பரா இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னா அப்ப வந்து டைரக்டர் அந்த இடத்துல ஒரு சாங் வேற வச்சிருந்தாரு. அதெல்லாம் கேட்கறதுக்கு சூப்பரா இருந்தது. ஆனா அதுக்கடுத்து அப்படியே நம்ம நந்தினி வந்து ஒரு போர்வை சுத்தி மூடி இருந்தாங்க. நம்ம சூர்யா அப்படி கெட்டி பிடிச்சு நம்ம அந்த நந்தினியை அணைச்சாரு. அதெல்லாம் பாக்குறதுக்கு வேற லெவலா இருந்தது. அதை வந்து நம்ம சுந்தரவல்லி வந்து பாத்துக்கிட்டாங்க. பாத்துக்கிட்டு இது வந்து சரியில்லை, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க போலுக்கு, எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு கிட்டி அவங்க வந்து இப்போ சரியா உள்ள பொறாமையில இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம அருணாச்சலம் வந்து, எப்பா இப்பதான் நம்ம பையன் வந்து திருந்தி ஒழுங்கா வாழ்றதுக்கு பாக்குறான், பரவாயில்ல நந்தினி கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு நம்ம அருணாச்சலம் வந்து சந்தோஷப்படுறாரு. மச்ச எல்லாத்துக்குமே வயிறு எரியுது. அதாவது இந்த சுரேகா, மாதவி, சுந்தரவல்லி எல்லாத்துக்கும். சுரேகா, மாதவி வந்து ஒருவேளை நந்தினி பேச்ச கேட்டு இவன் நம்மளெல்லாம் வெளியே அனுப்பிடுவானோ அப்படின்னு ஒரு பயம். அதாவது இனிமேல் நம்ம நந்தினி சூர்யா ஒன்று சேர்ந்துட்டாங்க. நம்ம மூன்று முடிச்சு ஃபேன்ஸ் எல்லாருமே அதெல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து சூப்பரா இருக்க போகுது. மறக்காம நம்ம சேனல் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.